அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு மே 7ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. உலக புகழ்பெற்ற கவிஞர் ரவீந்திரநாத் தாகூர், இலக்கியத்துக்கான நோபல் பரிசு வென்றவரும் குருதேவ் என்று அன்புடன் அழைக்கப்பட்டவருமான ரவீந்திரநாத் தாகூரோட பிறந்த தினம் என்று. இவர் கல்கத்தாவில் பிறந்தவர். 1861 ஓரியண்டல் செமினரி பள்ளியில் ஆரம்ப கல்வி கற்றுக்கிட்டார். பள்ளிக்கு செல்வதை துன்பமாக கருதினார். எனவே பல ஆசிரியர்கள் வீட்டுக்கு வந்து கற்பித்தனர். 8வது வயதிலேயே கவிதைகளை எழுதத் தொடங்குகிறார். 8 வயசுல 3ஆவது படிக்கும்போது உலக புகழ்பெற்ற பலரின் சுயசரிதைகள், வரலாறு, வானியல், அறிவியல், சமஸ்கிருதம் ஆகியவற்றை பயில்கிறார். இவர் மனம் வங்காளம், சமஸ்கிருத மொழியில் நாட்டம் கொண்டது. பாரிஸ்டர் ஆக வேண்டும் என்ற எண்ணத்தில் லண்டன் சர்வகலாசாலை, அப்படின்னா பல்கலைக்கழகம் தான், 1878 சேர்ந்தார். ஆனால் பட்டம் பெறாமலேயே 1880 நாடு திரும்புகிறார். பாரிஸ்டர் பட்டம் கஷ்டப்பட்டு காந்தி முடிக்கிறார் அப்படி. ஆனால் ரொம்ப எளிமையாக முடித்தவர் யார் அப்படின்னா அம்பேத்கர். பின்னர் ஒரு கவிஞராகவும் எழுத்தாளராகவும் தனது வாழ்க்கையை தொடங்கினார். 16 வயதில் பானு சிங்கோ என்ற புனைப்பெயரில் முதல் கவிதையை வெளியிட்டார். 20 வயதில் வால்மீகி பிரபிதா என்ற நாடகத்தை எழுதினார். 2000க்கும் மேற்பட்ட பாடல்களை எழுதி மெட்டும் அமைச்சிருக்கிறார். அவற்றில் ஒரு பாடல் இந்திய தேசிய கீதமாகவும் மற்றொரு பாடல் வங்க தேசத்தின் தேசிய கீதமாகவும் பாடப்பட்டு வருகிறது. வங்காள இலக்கியத்தில் பல புதுமைகளை அறிமுகப்படுத்தினார். 1884ஆம் ஆண்டு கோரி ஓ கமல் என்ற கவிதை தொகுப்பை எழுதினார். 30க்கும் மேற்பட்ட வெளிநாடுகளில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு விஸ்வபாரதி பல்கலைக்கழகத்துக்கு நிதி திரட்டினார். தமது பயண அனுபவங்களை யாத்ரி என்ற பெயரில் எழுதியிருக்கிறார் என்ற நூலில் எழுதியிருக்கிறார். வங்காளத்தின் குறிப்பாக கிராமப்புற ஏழை மக்களின் வாழ்க்கை குறித்த பல கவிதைகளை கதைகளை எழுதியிருக்கிறார். 1893 முதல் 1900 வரை சோனார் தோரி, கனிகா உள்ளிட்ட 7 கவிதை தொகுப்புகளை படைத்தார். 1901ஆம் ஆண்டு பங்கதர்ஷன் என்ற இதழின் ஆசிரியராக பணியாற்றினார். முதலில் தாய்மொழியான வங்காளத்தில் தான் எழுதி வந்தார். பாரதியாருமே ஒரு ஆசிரியர் இருப்பார் ஒரு பத்திரிகைக்கு, அதுபோல இவர் ஆசிரியர் இருந்திருக்கிறார் ரவீந்திரநாத் தாகூர். பின்னர் வங்காள மொழியில் எழுதியிருந்த நூல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்கிறார். இப்படி டிரான்ஸ்லேட் பண்ணதுனால தான் இவர் வந்து நோபல் பரிசை வாங்குகிறார் இலக்கியத்துக்கு.
புதினங்கள், கதைகள், நாட்டிய நாடகங்கள், கட்டுரைகள் ஆகியவற்றை படைத்திருக்கிறார். இவரது இசைத்தட்டுக்கள் ரவீந்திர சங்கீத் என்று பிரபலமடைந்தன. சுவாமி விவேகானந்தருடன் ஆழ்ந்த நட்பு கொண்டிருந்தார். விவேகானந்தர் தனது சங்கீத கல்பதரு என்ற இசை நூலில் ரவீந்திரநாத் தாகூரின் பாடல்களை தொகுத்திருக்கிறார். ரவீந்திரநாத் தாகூர் பாடல்களை தான் விவேகானந்தர் தொகுத்திருக்கிறார். 1901-ல் சாந்தி நிகேதனில் குடியேறுகிறார். அங்கு ஒரு ஆசிரமத்தை நிறுவுகிறார். பிரார்த்தனை கூடம், பள்ளிக்கூடம், புத்தக சாலை, மரங்கள், செடி கொடிகள் சூழ்ந்த பூஞ்சோலையாக இது மிளிர்ந்தது. 1915-ல் ஆங்கிலேய அரசு இவருக்கு சர்பட்டம் வழங்கியது. 1919-ல் அமிர்தசரஸில் நடைபெற்ற ஜாலியன் வாலாபாக் படுகொலையால் சர்பட்டத்தை துறந்தார். காந்தி நைட்ஹுட் பட்டத்தை துறப்பார், ரொம்ப முக்கியம். 1909ஆம் ஆண்டு இவர் எழுதத் தொடங்கிய கீதாஞ்சலி 1912-ல் வெளியிடப்பட்டது. 9ல் எழுதி 12ல் வெளியிடுறாங்க. இந்த கவிதை தொகுப்புக்காக இவருக்கு 1913ஆம் ஆண்டு ஒரு வருஷம் கழிச்சு நோபல் பரிசு கொடுத்துட்றாங்க. 1921-ல் விஸ்வபாரதி பல்கலைக்கழகத்தை நிறுவுகிறார். தனது புத்தகங்களுக்காக கிடைத்த பணம், நோபல் பரிசு மூலம் கிடைத்த தொகை அனைத்தையும் பல்கலைக்கழகத்துக்காக செலவிடுறார். 60 வயதில் ஓவியம் வரைய தொடங்குகிறார். கவிதைகள், உரைநடைகள் அடங்கிய இவரது படைப்புகள் மொத்தம் 15 தொகுதிகள் வெளிவந்திருக்கின்றன. உயிரியல், இயற்பியல், வானியல் குறித்த ஏராளமான கட்டுரைகளை எழுதியிருக்கிறார். காந்திஜியை மகாத்மா என்று முதன் முதலாக அழைத்தது இவர்தான். சமூக சீர்திருத்தவாதி, இந்திய கலாச்சாரத்தின் அடையாளம், வங்கம் தந்த தவ புதல்வர் என்றெல்லாம் போற்றப்படும் இவர் 1941 80வது வயசுல இறந்து போகிறார். 80 வயசு வரை உயிர் வாழ்ந்திருக்கிறார். இந்த ஒரு மாபெரும் ஒரு முக்கியமான ஆளுமையை சந்தித்த மகிழ்ச்சியோட இந்த நாளை நாம் இனிதே நிறைவு செய்வோம். நன்றி, வணக்கம்.